வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வேப்பிலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 2 வேப்பிலை இலைகளை நம்ம மென்று சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த கசப்புத்தன்மை நமக்கு பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா பழங்காலம் முதலே மூலிகை அப்படின்னு சொன்னாலே வேப்பிலை தான் நமக்கு முதல்ல ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு அது நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி திறனை கொடுக்கும். ஸோ வேப்பிலையில் நிறைந்திருக்கக்கூடிய என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இந்த நன்மைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்குது? வேப்பிலை மட்டுமல்லாமல் வேப்பம் பூ, வேப்பம் கொட்டை, குறிப்பாக வந்து பார்த்தோம்னா அந்த வேப்ப மரத்து பட்டை என அனைத்துமே மருத்துவ நன்மைகளை கொண்டது தான். ஸோ இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வயிறு சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு வேப்பிலையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். இப்போ கொழுந்து வேப்பிலைகள் மற்றும் வேப்பம் பூக்களை வந்து பச்சடி செஞ்சும் நீங்கள் ரசமாக வைத்தும் உட்கொள்ளும் போது செரிமான கோளாறுகள் உங்களுக்கு நீங்கும். குடல்களில் பூச்சி புழுக்கள் இருந்தாலும் அதுவுமே வந்து சரியாயிடும். வயிற்றில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த அல்சர் புண்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாமே நம்ம சரி பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் கொழுந்து வேப்பிலைகள் மற்றும் வேப்பம் பூக்களை பச்சடி மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ரசமாக செஞ்சு எடுத்துக்கொள்ளும் போது இந்த பிரச்சனைகள் நீங்கும். ஏன்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வேப்பிலை வந்து உயர்தர கிருமி நாசினியாக இருக்குது. ஸோ வயிறுகளில் குடல்களில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணிடும். புண்களையுமே ஆற வைக்கிறதுக்கான மருத்துவ நன்மைகளை கொண்டது தான் வேப்பிலையாக இருக்குது. அதனால் அந்த அல்சர் அப்படின்ற பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. மேக்ஸிமம் அல்சர் எல்லாம் க்யூர் ஆகிறதுக்கு நீங்கள் காலை உணவு ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட பழகுங்க. காரசாரமான உணவுகளை அல்சர் க்யூர் ஆகிற வரைக்கும் சாப்பிடாம இருங்க. குடல்கள் இருக்கக்கூடிய பூச்சிகளை போக்குவதற்கு கூட இந்த மாதிரி வயிறு சார்ந்த பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணுறதுக்கெல்லாம் வேப்பிலை ஹெல்ப் பண்ணும். அம்மை நோயினுடைய தாக்கம் கொண்டவர்கள் வேப்பிலை வந்து பயன்படுத்தலாம். இப்போ கோடை காலங்களில் அதிக உஷ்ணத்தாலும் சில கிருமிகளினுடைய தொற்றாலும் சிலருக்கு தட்டம்மை, பெரியம்மை, சின்னம்மை போன்ற இந்த மாதிரி நோய்கள்லாம் ஏற்படும். இப்படிப்பட்ட காலங்களில் வேப்பிலைகளை நல்லா அரைச்சி உடல் முழுவதும் நம்ம பூசணும்னு வச்சுக்கங்களேன். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம அதை ஊற வைக்கணும். இப்போ பின்பு குளிர்ந்த நீரில் மஞ்சள் மற்றும் வேப்பிலைகளை ஊற வைத்து அந்த நீரை நம்ம ஊற்றி குளித்தோம் அப்படின்னா அம்மை குணமாகும். இதை நம்ம ஒரு வார காலத்துக்கு மேலாக செய்வாங்க. சில பேர் வந்து கொஞ்ச நாள் விட்டுட்டு கூட வந்து செய்வாங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கிருமிகளினுடைய தாக்கத்தை வந்து உயர்தர கிருமி நாசினியாக இருக்கக்கூடிய வேப்பிலையில் வந்து சரி பண்ணப்படும். ஸோ வேப்பிலை வந்து அந்த பிரச்சனை எல்லாத்தையும் உங்களுக்கு சரி பண்ணிட்டு உடல் வெப்பத்தை உங்களுக்கு வந்து குறைத்து அம்மை தாக்கத்தை வந்து உங்களுக்கு சரி பண்ணிடும். விஷ முறிவுக்கான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியாக மருந்தாக நமக்கு வந்து வேப்பிலை இருக்கு. வேப்பிலை கொழுந்துகளை தினந்தோறும் நம்ம சாப்பிட்டு வருபவர்களுக்கு ரத்தத்தில் நோய் எதிர்ப்பு திறன் வந்து அதிகரிக்கும். மேலும் பாம்பு மற்றும் இதர விஷப்பூச்சிகள் ஏதாவது கடிபடக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வேப்பம் கொழுந்துகளை அதிகமாக வந்து உண்ணும்போது உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷம் பரவதை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தலாம், ஓரளவு கட்டுப்படுத்திக்க முடியும். அதன் மூலமாக ஏற்படக்கூடிய அலர்ஜியை வந்து நீங்கள் நிறுத்தி கொள்ள முடியும். ஸோ மேற்கொண்டு விஷம் பரவாமல் இருக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வேப்பிலை கொழுந்துகளை நீங்கள் எடுத்துக்கொண்ட உடனே வந்து நீங்கள் மருத்துவமனைக்கு சென்று அந்த விஷக்கடிக்கான சிகிச்சை பார்த்து விடுவது நல்லது. ஆரம்பத்தில் அந்த விஷத்தை வந்து ஓரளவு முறிப்பதற்கு நச்சுக்கள் வந்து ரத்தத்தில் பலந்து ஒவ்வாமை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்காக நம்ம வேப்பிலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸ்கின் டிசீஸ், தோல் வியாதிகள் உங்களுக்கு ஏதாவது இருக்குது, அது தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உணவுகளை நீங்கள் வேப்பிலையை வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
நமது தோலில் வந்து வேர்க்குரு, அரிப்பு, படை, தேமல் இந்த மாதிரி பல நோய்கள் இருக்கும். ஸ்கின் டிசீஸ் இருக்கும், தோல் நோய்கள் இருக்கும். இப்போ வேப்பிலைகள் மற்றும் அதனுடைய பூக்களை நன்றாக நம்ம வந்து அரைத்து வாரத்திற்கு ஒரு முறை உடலெங்கும் பூசி அது காய்ந்ததுக்கப்புறம் சற்று இதமான நீரில் குளித்து வரும்போது பல தோல் நோய்கள் நமக்கு க்யூர் ஆகிடும். ஸ்கின் டிசீஸ் எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. ஸ்கின் கேன்சரே வரக்கூடிய அபாயத்தெல்லாம் நம்ம வந்து தடுத்துக் கொள்ளலாம். அப்புறம் புற்றுநோய் வரக்கூடிய அபாயத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கெல்லாம் வேப்பிலை எடுத்துக்கலாம். வேப்பிலைகள் இருக்கக்கூடிய காரத்தன்மை புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய திறன் கொண்டது. சிறிது வேப்பம் கொழுந்துகளை வந்து நீங்கள் நன்றாக அரைத்து மாதுளம் பழச்சாரோட கலந்து நீங்கள் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதாவது அந்த கசப்புத்தன்மை தெரியாமல் இருக்கிறதுக்காக மாதுளம் சாற்றோட நீங்கள் கலந்து எடுத்துக்கொள்ளும் போது உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகப்படுத்தப்படும். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவலிலிருந்து விடுதலை பெறலாம். அதாவது புற்றுநோய் செல்கள் பரவவும் பரவாது. ஏற்கனவே உங்களுக்கு கேன்சர் இருக்குன்னா அந்த எல்லா ப்ராப்ளத்தையும் நீங்கள் சரி பண்ணிக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கேன்சர் பிரச்சனை நீங்கள் விடுபட்டு விடலாம். பல் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கு நீங்கள் வேப்பிலை வந்து எடுத்துக்கொள்ளலாம். வேப்பிலைகளை பச்சையாக மென்று தின்னும்போது அதனுடைய சாறுகள் ஈடுகளில் வந்து நம்மளுடைய ஈறுகளில் பல் ஈறுகளில் படும்போது ஈறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நமக்கு நீங்க ஆரம்பிக்கும். பற்களில் சொத்தை வந்து ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளும். வாய் துர்நாற்றத்தை போக்கும். அதே போல் உமிழ்நீரினுடைய தரத்தை வந்து நமக்கு மேம்படுத்தும். உமிழ்நீரினுடைய தரம் மேம்படும் பொழுது வாயிலே வந்து நம்மளுடைய அந்த சாப்பாடுகள் வந்து நமக்கு கரெக்டாக அதை வந்து அறவை ஆகப்படும். அதுக்கப்புறம் செரிமானமும் நமக்கு வந்து நன்றாக இருக்கும். ஏன்னா உமிழ்நீர் தான் நமக்கு வந்து அந்த சாப்பாடை வந்து அங்கேயே நமக்கு வந்து செரிக்க வைக்கிறதுக்கான அந்த வேலைகளை வந்து செய்யுது. ஸோ உமிழ்நீருடைய தரம் மேம்படும் போது அது செரிமானத்திற்கும் இன்னும் பக்கபலம் சேர்க்கும். குறிப்பாக நீங்கள் வேப்பம் குச்சியிலலாம் பல் துலக்கும் போது அந்த கசப்பு தன்மை எல்லாமே உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா வயிற்றில் வந்து குடல்கள் இருக்கக்கூடிய கழிவுகளையுமே வந்து நீக்கிடும். நுண்ணுயிர் தொற்றுக்களை உங்களுக்கு நீக்கிடும். புழுக்கள் எதுவுமே இருந்தாலும் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. வாய் துர்நாற்றமெல்லாம் உங்களுக்கு நீங்கி போயிட்டு பற்களும் அதனுடைய ஈறுகளும் ரொம்ப ரொம்ப வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தெரிய ஆரம்பிக்கும். எந்த விதமான பற்கள் சார்ந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ இது போல் நீங்கள் நிறைய நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து வேப்பிலையிலோ அல்லது வேப்பம் குச்சியிலோ பல் துலக்குங்க. வேப்பிலை வந்து உணவுகளையும் சேர்த்துக்கோங்க. காலையில் ஒரு வெறும் வயிற்றில் ஒரே ஒரு வேப்பிலையிலையாவது நீங்கள் மென்று சாப்பிடும்போது அந்த கசப்புத்தன்மை காரணமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.